அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். 2024 வருடம் செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதி முதல் அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி வரை ஒரு 25 நாட்களுக்கு சுக்கிர பகவான் வந்து தன்னுடைய சொந்த ராசியில் காலபுருஷனுக்கு 7வது வீட்டில் ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்ய போகிறார். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி புரட்டாசி மாதம் 3ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை இந்த காலகட்டத்தில் மீனராசி என்பதற்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. கடந்த 25 நாட்களாக மீனராசிக்கு 7வது வீட்டிலே சுக்கிரன் வந்து நேச நிலையில் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்தார். மீனராசிக்கு சுக்கிர பகவான் வந்து 3, 8ஆம் வீட்டின் அதிபதி. பெரும்பாலும் வந்து ராசிநாதன் குருவுக்கு வந்து பகை எதிராளி கிரகம். 7ஆம் வீட்டிலே சுக்கிர பகவான் நேச நிலையில் இருக்கும்போது பெரும்பாலும் வந்து வாழ்க்கை துணை வழியில் கொஞ்சம் வந்து உங்களுக்கு கோபதாபங்கள் வந்திருக்கும். வாழ்க்கை துணைக்கு அலைச்சல் டென்ஷன்லாம் ஏற்பட்டிருக்கும். எதிர்பாலினவர்கள் வழியில் குடும்பத்திலேயே கூட மனைவி, பிள்ளை, அம்மா என்று பெண்கள் வழியில் ஒரு அசிங்க அகுமானங்களை மீனராசி என்பர்கள் சந்தித்திருக்கக்கூடும். புரட்டாசி மாதம் 3 முதல் 9ஆம் தேதி வரை செவ்வாய் பகவான் நட்சத்திரத்தில் சுக்கிர பகவான் வந்து சஞ்சாரம் செய்கிறார். இப்போ வந்து செவ்வாய் வந்து மீனராசிக்கு 4வது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். மீனராசி என்பதற்கு சுக கேடு நீங்கும். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தை சுக்கிர பகவான் பார்வை செய்யும்போது பண பற்றாக்குறை நீங்கும், பணப்பிரச்சனை நீங்கும், குடும்பத்தில் வந்து நல்ல மகிழ்ச்சி ஏற்படும். 2ஆம் வீட்டை சுக்கிரன் பார்வை செய்யும்போது சொன்ன சொல்லு கொடுத்த வாக்கை காப்பாற்றலாம். வரவேண்டிய பணம் வரும். நீங்கள் கொடுத்த இடத்துல ஏமாந்து வரவே வராதுன்னு வெட்ட பணம் திரும்ப வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. புரட்டாசி மாதம் 9 முதல் 20ஆம் தேதி வரை ராகு நட்சத்திரத்தில் சுக்கிர பகவான் வந்து சஞ்சாரம் செய்வார். ராகு வந்து பார்த்திங்கன்னா ஜென்ம ராசியிலே உத்திரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் மாதத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்.
கோச்சாரத்திலே ஜென்ம ராசியிலே ராகு வரும்போது இந்த ராகு எல்லா விஷயங்களிலும் அந்த ராசிக்காரர்களை தடை தாமதப்படுத்துவார். பல வழியிலும் அலைச்சலை ஏற்படுத்துவார். மன பாதிப்பு ஜென்ம ராசியிலே ராகு வரும்போது ஏற்படுத்தி விடுவார். அதனாலேயே உடல் நலம் பாதிக்கும், ஒரே குழப்பமாக இருக்கும். ஜென்ம ராசியிலே ராகு வரும்போது கணவர் மனைவிக்குள் பிரச்சனை, தொந்தரவு, பிரிவு இதெல்லாம் ஏற்படும். மீனராசிக்கு அஷ்டமத்திலே அஷ்டமாதிபதி ஆட்சி பலம் பெற்று ராகு நட்சத்திரத்தில் வரும்போது பெரும்பாலும் மனக்குழப்பம் குறைவதற்கு வாய்ப்பு உண்டு. அலைச்சல் குறைந்து நோய் நொடி தொந்தரவுகள் தீர்ந்து ஆரோக்கியமாக இருக்கலாம். எதிர்பாலினவர்களிடம் கவனமாக இருக்கணும். ஆணாக இருந்தால் பெண்களிடமும், பெண்ணாக இருந்தால் ஆண்களிடமும் எதிர்பாலினவர்களிடம் கவனமாக இருக்கணும். கோச்சாரத்தில் எட்டாம் வீட்டில் சுக்கிரன் வரும்போது அவர் ராகு நட்சத்திரத்தை கடக்கும்போது புரட்டாசி மாதம் 9 முதல் 20ஆம் தேதி வரை மீனராசி என்பர்கள் எதிர்பாலினவர்களிடம் கவனமாக இருக்கணும். தகாத உறவு, கெட்ட பழக்க வழக்கங்கள் இருந்துச்சுன்னா சபையில் போட்டு குடும்பத்தில் காட்டி கொடுத்துரும். அதனால் கவனமாக இருப்பது நல்லது. புரட்டாசி மாதம் 20 முதல் 28ஆம் தேதி வரை குருபகவான் நட்சத்திரத்தில் சுக்கிரபகவான் சஞ்சாரம் செய்வார். இந்த காலகட்டம் குருபகவான் மூன்றாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது காரிய தடைகள் நீங்கும், பண நஷ்டம் நீங்கும். நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியாகும். தைரியமாக முயற்சி செய்யலாம், வெற்றியாகும். தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் நல்ல அந்நிய வன்னியம், ஒற்றுமை மேலோங்கும். கோச்சாரத்திலே எட்டாம் வீட்டிலே சுக்கிரபகவான் வரும்போது மீனராசி என்பர்கள் புதிய வீடு கட்டக்கூடியவர்கள் வீடு கட்டலாம். நிலபுல சொத்து சேர்க்கையெல்லாம் ஏற்படும். கையில் பணங்காசு இருந்துச்சுன்னா வீட்டு மனையோ நிலபுல சொத்துக்களை வாங்கி போடலாம். தங்க நகை ஆபரணம் எடுக்கலாம். பணம் ரெட்டிப்பாக வரும். உங்களுடைய சேமிப்புகள் உயரும். விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழில்துறையிலும் வேலையாட்கள் கிடைப்பாங்க. எதிர்பாலினவர்களிடத்தில் மட்டும் மீனராசி என்பவர்கள் கவனமாக இருக்கணும். எட்டாம் வீட்டிலே சுக்கிர பகவான் வரும்போது நான் இந்த காரியத்தை தான் செய்வேன், நான் இந்த வேலை தான் செய்வேன், அல்லது இந்த தொழில் தான் செய்வேன் அப்படின்னு நீங்கள் மும்முரமாக பிடிவாதமாக செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு தொல்லையும் தொந்தரவுகளையும் கொடுக்கும். வேண்டா வெறுப்பாக செய்யக்கூடிய வேலையோ தொழிலோ வியாபாரமோ வர்த்தகமோ ஏற்றுமதியோ இறக்குமதியோ வேண்டா வெறுப்பாக செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு எதிர்காலத்திற்கு முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். மீன ராசி என்பர்கள் அஷ்டமாதிபதி எட்டாம் வீட்டில் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது நீங்கள் வேண்டா வெறுப்பாக இருக்கக்கூடிய, வேண்டா வெறுப்பாக நினைக்கக்கூடிய காரியங்களை இப்போ மும்முரமாக செய்யுங்க. உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் உண்டு. எட்டாவது வீட்டிலே சுக்கிரன் வரும்போது தன வரத்து உண்டு, பணப்பிரச்சனை நீங்கும்.
நேர் ஏழாம் வீட்டிலே புதன் ஆட்சி உச்சம் மூல திரிகோண பலம் பெற்றிருக்கிறார். மீனராசி என்பதற்கு களத்திரக்காரகன் ஆட்சி நிலையில் இருக்கும்போது பெரும்பாலும் திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள், தடைப்பட்டு தாமதப்பட்டு காலம் கடந்து வயதேறி வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு வரன் செட்டாகும், நிச்சயம் பண்ணுறக்கூடிய வாய்ப்பெலாம் வரும். இந்த கால நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏழாம் வீட்டிலே புதன் ஆட்சி உச்சம் மூல திரிகோண பலம் வரும்போது உங்கள் வாழ்க்கை துணையிடமிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உங்கள் வாழ்க்கை துணைக்கு நோய் நொடி மருத்துவ செலவுகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நீங்கும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். கோச்சாரத்திலே ஏழாம் வீட்டிலே சூரிய பகவான் வரும்போது வாழ்க்கை துணைக்கு அதிகாரம் கிடைக்கும். அவங்க யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு அலைச்சலாக இருக்கும். அரசு வழியில் நன்மை பெறக்கூடிய அமைப்பு உங்கள் வாழ்க்கை துணைக்கு உண்டு. மீன ராசி அன்பர்களுக்கு குடும்ப பாக்கியாதிபதி செவ்வாய் நான்காம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். உங்களுக்கு நல்ல காரியங்கள் நடக்க வேண்டுமென்றால் நீங்கள் கோவப்படாமல், ஆத்திர அவசரப்படாமல் பொறுமையுடன் நிதானத்துடன் கடப்பது நல்லது. ஏழாவது வீட்டிலே புதன் ஆட்சி உச்சம் மூல திரிகோண பலத்தில் இருக்கும்போது கமிஷன், தரகர், புரோக்கர்கள், ஆசிரியர்கள், முதலீடு இல்லாத தொழில் வேலை பிஸ்னஸ் பண்ணி கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். அப்படியே கைமாற்றி வரலாம். நல்ல பணச்சேர்க்கை உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கான்பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.